Singapore Kuwait Garments எல்லாம் உள்ள வாங்க பார்ப்போம்.
வாங்க வாங்க
அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் பாய், நல்லா இருக்கீங்களா? என்ன ஐட்டம் வச்சுருக்கீங்க?
எல்லா இருக்கு பாருங்க. தைலம், கோடாலி
ஆ
தைலம், அத்தர்
தைலம் இருக்கு.
அத்தரை இருக்குது. ஓகே.
கோடாலி தைலம் மீடியம் சைஸ் இருக்கு, சின்னது இருக்கு, பெருசு எல்லாம் ஒரிஜினல் இருக்கு.
ஆ ம் வச்சுங்க.
பேசுங்க பேசுங்க. எல்லாமே கோட கோடாலி தைலம் இருக்கு, மீடியம் சைஸ், சின்ன சைஸ்,
சரி
இது சிங்கிள் பீஸ் என்ன ரேட்டு வருது?
ஐஸ் உடைக்கலாம், கடல் பாசி.
சரி.
அப்படியே பாருங்க, கைலி, தாவணி, Thuppatti.
ஆ
பசங்க போடுறதா இல்லை பசங்க பெரியவங்க எல்லாத்துக்கும்?
இது பெரிய போடுறதுமா? இது போடுறது பெரியவங்க போடுறதுமா?
ஆ
இது வந்து ராக் செட் வந்து.
அது சரிங்க.
இது ராக் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து கஜினி. இது
கஜினினா சூர்யா கஜினியா?
சூர்யா இல்ல, கஜினி சிங்க சிங்கப்பூர் இது.
ஓ, அந்த இந்த கம்பெனி பேரா?
ஆமா, இது கம்பெனி பேர் வந்து. அடுத்து வந்து இது வந்து மார்டின்மா. வந்து இது மார்டின் செட் வந்து.
மார்டின் சட்டைங்களா?
இது மார்டின்.
ஆ அது சரி, அது சரி.
இது மார்டின் வந்து பழைய மாடல், பழைய டைப் வந்து.
ம் எல்லாமே இதில் போட்டு ஃபிக்ஸட் ரேட் தானா?
ஆமா, அதுலேயே இருக்கு. மார்டின்ல வந்து ஒன்று டைப் ஒன்று இருக்கு. மார்டின் இது வந்து நைஸ் குவாலிட்டி.
ஆ இது நைஸ் குவாலிட்டிங்களா?
இது நைஸ் குவாலிட்டி. இது இது நைஸ் குவாலிட்டி. அதுலேயே வேண்டாம் உங்களுக்கு திக்னஸ் வந்து ஒயிட் இருக்கு வந்து மார்டின்ல வந்து.
இது ஒயிட்டு.
ஆ
இது பிறந்த பிள்ளைங்கன்னா இப்போ நம்ம பையனுக்கு நீங்க புள்ள பிறந்திருக்கே, அப்பனா பிரச்சனை இல்லையா?
நான் தான் போட்டுக்கலாம். ஆ ஆ இது பிறந்த பிள்ளைங்க.
ஆமா, இது பிறந்த பிள்ளைக்கு போடலாம்.
ஆமா. ஆ இது ஒரு பீஸ் வந்து முக்கால் நேரம் வருமா அது?
அது சரி. இது என்ன ரேட்டு வருது? ஆ தம்பி சையத் அலிக்காக இதை வாங்கலாம்னு இருக்கேன்.
ஆ ஆ
ஆமா, இது வந்து குழந்தை பிள்ளைக்கு, பிறந்த பிள்ளைக்கு போறதா. நேத்தா நம்ம வீட்டுல ஒரு பிள்ளை பிறந்திருக்கேன், அதனால இதை போட்டுருவோம்.
யாரு? ஆ
அப்படியே ரெண்டு பீஸ் எடுங்க பார்ப்போம்.
ஆ இது வந்து உங்களுக்கு வந்து இது வந்து டொரியா. ஆ இது வந்து மயில். இது ஆ இது
இது மயில்,
அது கோயில்.
வந்து வைர இது வந்து வைரம். இது வைரம் இது.
இது வைரமா? ஆமா, வைரம்னு தமிழ் பேரா இருக்கு.
ஆமா, இது வந்து made in India, made in Singapore, made in Singapore இது.
மேட் இன் இந்தியா, இந்தோனேசியா.
ஆ சிங்கப்பூர் இது.
ஆ எல்லாமே வைரமாவே இருக்கு.
ஆ அப்படி அதே வேண்டாம் உங்களுக்கு வந்து டிப்ஸ் கேலி. இது நம்ம நாட்டு கேலி.
இது கிட்ஸு.
இது நம்ம ஊர் இது.
ஆமா, நம்ம ஊர். ஆமா, நம்ம ஊர் லால்பேட்டை சைட்ல இருக்கு.
ஆமா, இதுல வந்து நிறைய டிசைன் இருக்குது. இதுல வந்து இது ஒரு பீஸ் வந்து ஒன்னே முக்கால் வருது.
அது சரி. இது என்ன ரேட்டு வருது?
லாஸ்ட் ஒன்றரை ரேட்டு போட்டுக்கலாம். வந்து ஒன்றரை ரேட்டு வரும் இது.
அது சரிங்க. நம்ம வியூக்காக, நம்ம சப்ஸ்கிரைபாக கம்மியான ரேட்ல தராப்புல வந்துருங்க.
ஆ இதை பாருங்க,
ஆமா, எல்லாமே கிட்ஸ் தான்.
இது எல்லாம் கிப்ஸ் நீங்கள் தான் வந்து.
இதான் இதே கம்பெனி தாங்களா?
ஆ.
மாஷா நல்லா தான் இருக்கு.
இது வந்து இப்போ புதுசாக வந்திருக்க ரங்கோலி சாரீஸ் ஃபுல் ஜரிகை உள்ளது.
ரங்கோலி சாரியா என்னன்னு பாத்துக்க.
ஆமாம், உங்களுக்கு வாங்கினது பாருங்க.
அப்படியே
அது ஒரு மாடலு. அதுலேயே கம்பியிலே வந்து பெரிய பட்டம் வந்து உங்களுக்கு.
இருக்கிறதே இதான் பெரிய பட்டைங்களா?
ஆமாம்,
ஆ
இல்லை இது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு உங்களுக்கு. கட்டூர் பாடலே பெருசு, பட்டை கம்பிலேயே.
பட்டை கம்பி,
அதுலேயே இன்னொரு மாடல் வந்து நாலு பட்டை உள்ளது.
பட்டை கம்பி
இது வந்து இதோட பெரிய பட்டையா?
இதோட வந்து நாலு பட்டை உள்ளது உங்களுக்கு.
இது நாலு பட்டை உள்ளதுங்களா?
நாலு பட்டையா?
அப்படியா?
ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வரும்.
ம் இது என்ன ரேட்டு ஜி வருது?
இந்த பொம்பளைங்களாம் பட்டை கம்பி தான் வச்சு கேட்குதுங்க.
இது வந்து உங்களுக்கு வந்து பதினெட்டு மணி நேரம் வருது.
ஆ அப்போ அது சரி.
சரி, அது வந்து உங்களுக்கு வந்து பத்தொம்போது உங்களுக்கு வந்து இது பதினெட்டு மணி நேரம் வரும்.
இந்த சரி இந்த பதினெட்டு நேரம் பேசி எடுத்து.
ஜப்பான் மேடின் வந்து ஜப்பான்.
சரி சரி ஜி.
நீங்க தான் சொல்லு.
வேற இதெல்லாம் இந்த சின்ன பட்டை உள்ளதெல்லாம்?
நாங்களாம் ஒன்றும் சொல்ல.
இதெல்லாம் சின்ன பட்டதெல்லாம் உங்களுக்கு வந்து பதினேழு பதினஞ்சு
ஆ பட்டை குறைய குறைய ரேட்டு கம்மியாகும்.
பட்டை குறைய குறைய ரேட்டு குறையும் உங்களுக்கு.
சரி சரி சரி.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பதினேழு மணி நேரம் உள்ளது இந்த மாடல்.
ம்
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கம்பி ஜப்பான்லேயே.
ஆ, இது இன்னும் இது ரேட்டு கம்மியாக இருக்கும். இதான் லாஸ்ட் ரேட்டு.
இது வந்து உங்களுக்கு வந்து ஆமாம், இது வந்து உங்களுக்கு எட்டு தினார் வரும்.
சரி சரி ஜி.
இது என்ன மெலிஸ் கம்பியா போடுங்க பாய்?
இது இது வந்து ஜப்பான் கம்ப்யூட்டர் சாரி இது.
இதுங்களா?
ஆமாம், இது கீழே இருக்கிறது வந்து ஜப்பான் பூனம் இது.
அப்படி மேலே உள்ளது, டாப்பில் உள்ளது.
இது
இது வந்து உங்களுக்கு ஜப்பான்லேயே வந்து கட் ஒர்க் பார்டர், டபுள் பார்டர்ல உள்ள இது வந்து
இது எவ்வளோ வருது பாய்? இந்த கல்லு போட பாய்.
ஜப்பான்ல கல்லு வச்சு.
இதுங்களா பாய்?
உன்னை கேட்ட கால் வந்து.
இது பத்தொம்போதா? இதுவா? இதுங்க பாய்?
அது வந்து உங்களுக்கு ஜப்பான் நைஸ் கம்பி. அது அது உங்களுக்கு வந்து பதிமூணு பதினாறு வரும்.
இந்த புடவை கூட நல்லா இருக்கு.
ம், அதே தான் வந்து
டிசைனே நல்லா இருக்கு பாருங்க. அதான் பட்டை கம்பி. இது எவ்வளோ பாய்?
அது வந்து உங்களுக்கு பத்தொன்பது தினார் வரும்.
பத்தொம்போது என்ன வரும்?
அந்த புடவையா ப்ளூ கலர் புடவையா?
ஜப்பான்ல அஞ்சு பட்டு உள்ளது.
இதுவா? அஞ்சு பட்டை நல்லா நல்லா பார்க்குறதுக்கு. ஓகே.
இது வந்து ரங்கோலி.
ரங்கோலி.
ஆமாம், இது வந்து சிங்கப்பூர் இது கம்பி வச்சது ரங்கோலி டிசைன் வந்திருக்கு இப்போ புது மாடலாக.
எவ்வளோ சார் இது?
இது சாரி வந்து உங்களுக்கு வந்து எட்டு, லாஸ்ட் இது வந்து உங்களுக்கு ஏழு தினார் வரும்.
ஆ சரி சரி.
இந்த வாங்க.
இது வந்து பொண்ணு போகிற துப்பட்டி வந்து பொண்ணு போகிற துப்பட்டி வந்து இது நியூ மாடல் பொண்ணு போகிறது.
பொண்ணுக்கு பொறுத்த முடியாது. சரி.
இது வந்து டிசைன் நிறைய டிசைன் இருக்கு.
ஆ, இது சும்மா அப்படியே பிச்சு காட்ட முடியுமா? சும்மா சாதாரணமாக.
பேச்சு காட்டுவாங்க.
தாராளமா
போன வருஷம் தான் பையனை வேறு கல்யாணம் ஆச்சு. வீட்டை வந்து எடுத்துருக்கோம்.
இது வந்து பொண்ணு போகிற துப்பட்டி வந்து இதுல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஆ ம்
வந்து டிசைன் வந்து அருமையா இருக்கு. டிசைன் வந்து இது நியூ மாடல் வந்து
வாவ், ஸ்டோன் வச்சது
பொண்ணு துப்பியா?
பொண்ணு துப்பட்டி வந்து ஃபுல் ஸ்டோன் வந்து ஃபுல் ஸ்டோன் நல்லா அருமையா இருக்கும் டிசைன் வந்து.
யூஸ் பண்ணு. வெளி தோற்றத்தில் மட்டும்தான் இருக்கும், உள் தோற்றத்தில் இருக்காது.
ஆமாம், துப்பி அவ்வளோதான்.
ஃபுல்லா வரும், ஃபுல்லா வரும், ஃபுல்லா ஒரு ஸ்டோன். இது வந்து சிவி துட்டிமா சிவிசி. இது சிவிசி மாடல். இது இது எல்லாம் பெரியவங்க போடுற சைஸ் டைப் வந்து. இது சிவிசி மாடல். இது இது ஒரு நியூ மாடல். இது வந்து இது எப்போதும் மாடல் மாடல் வந்து இது சிவிசி மாடல் வந்து வந்து இது வந்து கலர் துப்பட்டி. அது கலர்ல வந்து இதுல வந்து ரோஸ் கலர்ல வரும், மஞ்சள் கலர்ல வரும், ஆரஞ்சு கலர்ல வரும், இந்த ப்ளூ கலர்ல வரும். வந்து வந்து அம்பர்லா மாடல். ஆமா, துபாய் இது Made in Dubai.
Burqa made in Dubai.
இது அம்பர்லா டைப்ல வந்து இதுல வந்து கலர்ல இதுல வந்து கருப்புல இருக்கு, கலர்ல இருக்கு.
ஆ ஆ, இது என்ன ரேட்டு ஜி வருதுங்களா?
கலர்ல நியூ மாடல் வந்து இது ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டு ரேட் வருமா.
ஆ
நீங்க எடுக்க ஒரு ரேட் போட்டு எடுங்க. வந்து இது நிறைய கலர் இருக்கு வந்து.
சரி சரிங்க.
ம் இது அது இது அக்கோபா போடாது, அக்கோபா போடாது.
இதெல்லாம் கா இதுக்கு எதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் சொல்கிறாங்க?
இது வந்து அக்கோபா மாடல் வந்து.
இது என்ன இது?
இது வந்து எம்ப்ராய்டிங் டைப் வந்து. இது அக்கோபா டைப் வந்து.
ஆ, அதனால ஆ ஆ
இது வந்து நார்மல் போடுற பாவாடை வந்து. அது நியூ மாடல் வந்து. அது அது இது வந்து ஜிங்கனா வச்சது. இது சாதா, இது சாதா.
நம்ம லேடிஸ் ஸ்டால் தான் இது. நல்லாயிருக்கும் லேடிஸினோட ஸ்டால் எல்லாமே. லேடிஸ் ஸ்டால் கிஞ்ச Singapore shirt.
Singapore shop பாருங்க, Singapore Kuwait Garments பாருங்க. கடை நம்பர் பத்து பாருங்க. இன்ஷால்லா வாங்க. எல்லா எல்லா ஜாமான் சளியை கொடுக்குற பார்த்துக்குங்க. நிறையா வெரைட்டிஸ் பாருங்க. நிறைய கலர் இருக்கிற சிங்கப்பூர் எல்லாம் எல்லாம் ஒன்றரை நேரம் தான் எல்லாம் பார்த்தீங்களா?
எல்லாம் ஒன்றரை தான், நிறைய கலர்ல இருக்குது உங்களுக்கு.
வராது பொழுது.
பாருங்க, சால்வை இருக்கு, நிறைய சால்வை இருக்குது பாருங்க. சட்டை சட்டை இருக்கு பாருங்க. இந்தியா சட்டை இருக்குது பாருங்க. பாருங்க, இந்தியா சட்டை இருக்குது, காட்டன் சட்டை இருக்குது.
எல்லாரும் இந்த கடைக்கு வாங்க. என்னன்னா நாங்கள் வந்து எங்களுடைய அண்ணன் தம்பி எல்லாமே இங்கே தான் வாங்குகிறோம். எங்களுக்கு பிடிச்சிருந்தது, அதை உங்களுக்கு பிடிச்சா வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இதுவும் கடை ப்ரமோஷனாக கிடையாது. ஒரு எங்களுக்கு பிடிச்சதால உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய் பாய். ஓகே இது.